வணக்கம் விவசாய சொந்தங்களே. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் புகைப்பட கண்காட்சியாக காட்சிப்படுத்தப்பட்ட அரங்கிலே தற்போது நாம் வீடியோ பதிவாக செய்திருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் என்னென்ன தொழில் பண்ணுகிறார்கள் என்பதை பற்றிய ஒரு புகைப்பட கண்காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது என்னென்ன தொழில் செய்கிறார்கள் என்பதை புகைப்படங்கள் வாயிலாக இந்த வீடியோ பதிவின் வாயிலாக பார்க்கலாம். தற்போது வேதாரண்யம் பகுதியில் நடைபெறக்கூடிய உப்பு தொழிலை தற்போது புகைப்படங்களாக காணலாம். மக்கள் தாங்கள் செய்கின்ற தொழில் புகைப்படங்கள் வாயிலாக அந்த காட்சி பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காட்சி பதிவுகள் பற்றிய உங்களது கருத்துக்களை நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனல் வாயிலாக கமெண்டில் கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. ஒவ்வொரு பகுதியிலும் நடைபெறுகின்ற அந்த தொழில்களானது புகைப்படங்களாக காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு அருமையான காட்சி பதிவுகளை, புகைப்பட பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நாகப்பட்டினம் புத்தக திருவிழாவில் புகைப்பட கண்காட்சி. இந்த பதிவானது தற்போது பார்க்கக்கூடியது பனங்கிழங்கிலான பர்பி, பனங்கிழங்கிலான கேக் வகைகள், பனங்கிழங்கு அந்த காட்சி பதிவுகளை காணலாம். சிறுவர்கள் மீன் பிடிக்கக்கூடிய காட்சி. நன்றி விவசாய சொந்தங்களே.